கள்ளிமுளையான்லாம் பேக் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் எடுத்தேன். ஃபுல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது. இனி ஆர்டர் கேட்குறவங்களுக்கு வந்து அடுத்த வாரத்தில் அனுப்பிக்கலாம், சரிங்களா? இது வந்து நான் வேரோடு அனுப்புவேன், இல்லை கட்டிங்ஸோடு இருந்துச்சுன்னா அது ஃபஸ்ட்டே சொல்லிடுவேன், கட்டிங்ஸோடு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மக்கிட்ட வேரோடு இருந்தனால வேரோடு அனுப்பியிருக்கேன். அதே மாதிரி இதில் கோகோ பீட் இந்த மாதிரி எதுவுமே வைக்கலை. ஏன்னா அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த ஈரத்தில் வந்து கள்ளிமுளையான் நீங்கள் வாங்குறதுக்கு டிலே பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னா அழுகி போயிடும். அதனால தான் வந்து ஈரத்தோடு இருக்கிற மாதிரி நான் வைக்கலை. இந்த மாதிரி வச்சாவே அது நார்மலாகவே வளர்ந்து வந்துடும். இப்போ மேலே இருக்கிற இதை மட்டுமே நம்ம கட் பண்ணி வச்சாலும் கள்ளிமுளையான் ஈஸியாக வளர்ந்து வந்துடும். இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக நம்ம தெளித்து தெளித்து விட்டாவே போதும். அதிகமாக தண்ணி இருந்துச்சு அப்படின்னா கள்ளிமுளையான் அழுகி போயிடும். இதுவே வந்து நீங்கள் ஒரு ஐம்பது கட்டிங்ஸ் கூட எடுத்து நம்ம நடவு பண்ணி வச்சாலும் வளர்ந்து வந்துடும். இது கட்டிங்ஸ்லேயே வந்து ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து வேரோடு இருந்தனால நான் வேரோடையே பேக் பண்ணிட்டேன். ஏன்னா கள்ளிமுளையான் பறிக்கும்போது அப்பப்போ வந்து வேரெல்லாம் கட்டாகி வரும், நம்மளுக்கு கட்டிங்ஸாகவும் கிடைக்கும். எனக்கு எப்படி கிடைக்குதோ அதை ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரியே நான் கொரியரும் போட்டு விட்ருவேன். கள்ளிமுளையான் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா?